மாட்ட சரி பொசா ஆத்த பார்த்து கொண்டிருக்கிற மாய பார்த்தா இதே வெளியோண்ட பேசி சைனாக்காரன்னு இப்பாரோ தெரியா. போயிட்டு பார்ப்போம் பார்க்க. பாஸ்
ஏடா என்ன சாரி பாலியில விரட்டினா நீ
பாலிய பிரச்சனை நான் இல்லை பாஸ், நீங்க அன்றைக்கு ஸ்டேஜில் நினைவில்லையா?
ஸ்டேஜ்ல பேசினதா?
என் தாயை போன்றுதான் அனைத்து தாய்களை நான் பார்க்கிறேன். என்னுடைய மனைவியை போன்றுதான் அனைத்து அனைத்து பெண்களை நான் பார்க்கிறேன். என்னுடைய மனைவியை போன்றுதான் அனைத்து பெண்களை நான் பார்க்கிறேன்.
நீங்க பேசின பேச்சுக்கு பாஸ் உங்களோட வைஃப் உங்களை சந்தேகப்படணும். இங்க என்னட்டு பார்த்தா என் வைஃப் என்ன சந்தேகப்படுற பாஸ்? அது இல்லை, ரெண்டு புல்லட் டீக்கி என்னோட கட்சி வரணுமா எடுக்குமா
பஸ்ஸில் இப்போ சீட்டிக்கு வாரவங்களுக்கு கொழும்புற இப்போ வந்து பஸ் உள்ள இருந்து கொள்ள சரி சரியா? கடும் வேகத்தில் பஸ் எடுத்துக்கொண்டு போவேன். கடும் வேகத்தில் வெத்து இடத்துக்கு வேத்து ஒரு பிரேக் தான் அடிக்க ஃபுட்போர்ட் லீக் இவங்கெல்லாம் தெரிச்சு போவாங்க, தெரிச்சு.
பாஸ்? இந்த கடும் வேகம் கிடும் வேகம் எல்லாம் இல்லை. இப்போ மனுஷரெல்லாம் நல்லா தலையை பாவிக்கிறே. இந்த முறை வெத்துறண்டா லேஸ் இல்லை.
அதுக்கு எந்தேண்டா நான் செய்யணும்?
அதுக்கு பாஸ் உங்களுக்கு பழக்கம் இல்லாத வேலையோடு செய்யணும்.
பழக்கம் இல்லாத இல்லையா? அதையும் தீண்டா
வீட்டுக்கு வேலை செய்யாம நாட்டுக்கு வேலை செய்யணும்.
நாட்டுக்கு தாண்டா இந்த பையன் வேலை செய்த சுபேர்னாண்ட வீட்டு முன்னுக்கு லைட் தூண் கொஞ்சம் இறக்கி வச்சிக்கே.
ஓ
அது யாரு?
பாஸ் நீங்களா?
அப்ப பள்ளிக்கு பணிய செட்டோட ஈக்க ரோடு உடைஞ்சிக்கி கருங்கல்லு லோடு ஒன்று ரோட்டை சமக்கத்துக்கு இறக்கி வச்சிக்கே.
ஓ
ஸ்கூல்ல தண்ணி இல்ல தண்ணி இல்லையேன்னு சொல்லி சொல்லி இதே தண்ணி டேங்க் அஞ்சு கொண்டாந்து ஸ்கூல் முன்னுக்கு இறக்கி வச்சிக்கே.
ஓ அப்ப பாஸ் இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு தான் அரசியலுக்கு இறங்கிக்கி. பழைய மாட்டை வித்து
வைத்தியமாடா வைத்தியமா ஸ்கூல் முன்னுக்கு இறக்கிக்கே தண்ணி டேங்க் எல்லாம் ஹார்ட்வேர்காரன் கொண்டு போவோம். லைட் தூண் இறக்கிக்கே அதெல்லாம் அவன் கொண்டு போவோம். கல்லுலோடு அந்த கான்ட்ராக்ட் பாஸ் இறக்கி கொண்டு போவோம். நான் போகிற பார்லிமெண்ட்டுக்கு.
அதுதானே பார்த்தேன். புதிய மாடு ஒன்று எடுத்து பாஸ் இப்ப போற ஆள் தான் முக்கியமான ஆள். இவரை பிடிச்சா முழு ஊரையும் பிடிச்ச மாதிரியா? பாஸ் என்னோட பஸ்ஸாகு போடுங்க.
சுவரா போடுவானா?
போற மாதிரி பார்த்தா போட மாட்டான் போகுது.
யாரு?
பாஸ் வாராரு, வார பயர் சுப்பீரிய ஆள். நான் செல்லி தந்த மாயே செல்லுங்க.
குட்டிக்கியம் பாரு இப்ப கண் கலங்கத்துக்கு.
ஆ ஆ அஞ்சு வருஷத்துக்கு பிறகு
இது படி, இது படி, இது பிடிங்க,
இது என்னத்துக்கு? இது என்னத்துக்கு?
செய்ய போற பிளான் பாஸ் பிளான்.
இது பிடி, இது பிடிங்களே, பிடிங்களே, பிடிங்க.
இது என்னத்துக்கு? இது என்னத்துக்கு இப்ப?
என்ன கடிங்களே ஹாஜி, என்ன கடிங்க, என்ன கடிங்க ஹாஜி?
அது என்னத்துக்கு?
உங்களுக்குள்ள நாங்க பெட்ரோல் போலில் வச்சதுக்கு, அப்போ உங்களுக்குள்ள நாங்க கேஸ் போலில் வச்சதுக்கு, நீங்கள் விருப்பம் இல்லாம நாங்க உங்களோட மையத்தெல்லாம் சுட்டு போட்டதுக்கு, உங்களோட மனசில் எங்களை பத்தி கோபம் உண்டு ஆத்திரம் உண்டு ஈக்குமினா ஹாஜி, அதுக்கு தான் என்ன கடிங்க.
தவற உணர்ந்ததே பெருசி. நீங்க என்ன எந்த பக்கம் ரெண்டு பேரும்?
எங்கிட்ட கையால தவறெல்லாம் நடந்து அந்த தவறெல்லாம் சரி செஞ்சு கொள்ளத்துக்கு வந்த ஹாஜி.
அப்படியே இல்ல.
இந்த பயணமும் நாங்க எலெக்ஷன் கேட்க ஹாஜி. சோசியல் மீடியா கீசல் மீடியா ஒன்றுமே முந்தி இல்லைடா. மனுஷரெல்லாம் நாங்க நல்லா ஏமாத்தின இந்த சோசியல் மீடியா வர போய்த்துடா மனுஷரெல்லாம் தலையை பாய்க்க தொடங்கிட்டான்டா. பெந்திண்டா நாங்க செய்த.
பாஸ், சோஷியல் மீடியாவால போன உங்களோட அரசியல் வாழ்க்கைய சோஷியல் மீடியாவால ரிட்டர்ன் எடுக்க வேண்டிய ஐடியா ஆக்கி
அது எப்படி ஏண்டா
சமூக சேவை செய்யணும்.
சமூக சேவையா?
செய்யறமாய் நடிக்கணும்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, D D D D D D D nuts, D D D D D D D nuts, D D D D.